Hello friends, welcome to channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் பத்தி பேச போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல முதல் முதல்ல தமிழ் பேசும் திரைப்படமா வந்த ஒரு படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச டாபிக்கையும் கமெண்ட்ல சொல்லுங்க, அதை பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய காலகட்டத்துல நம்ம எத்தனையோ தமிழ் படங்கள் பார்த்துட்டு இருக்கோம், எத்தனையோ அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் எல்லாம் வந்துருச்சு. அப்படிப்பட்ட இன்றைய காலத்துல நீங்க யோசிச்சிருக்கீங்களா, நம்மளோட தமிழ்நாட்டுல முதல் முதல்ல வெளியிடப்பட்ட தமிழ் பேசும் படம் எதுன்னு சொல்லிட்டு? சோ அந்த படத்தோட பேர் தான் காளிதாஸ். 1931ஆம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். HM ரெட்டியோட இயக்கத்துல வெளிவந்த இந்த திரைப்படம் PG Venkatesan, TB Rajalakshmi மேலும் பலர் நடிச்சிருந்திருக்காங்க. இந்த திரைப்படம் தான் தமிழ்ல வெளிவந்த முதலாவது பேசும் படமாகும். இந்தியாவின் முதல் பேசும் படமான ஆலம் ஆரா தயாரித்த அரங்கிலேயே இப்படமும் தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தின் பாடல்கள் மதுரகவி பாஸ்கரதாஸால் எழுதி நாடக மேடையில் பாடப்பட்டு வந்திருக்கிறது. இந்த படத்தின் மூலம்தான் தமிழ் படத்தின் பாடலாசிரியர் என்று பெயர் பாஸ்கரதாசுக்கு கிடைத்தது. இப்படத்தில் கிட்டத்தட்ட 50 பாடல்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் பல தேசப்பற்று பாடல்களும் இடம்பெற்றிருந்ததாகவும் சொல்றாங்க. காளிதாஸ் படத்தின் கதாநாயகியாக நடிச்ச TB Rajalakshmi Vidyadri அப்படின்ற கதாபாத்திரத்திலையும், அவருக்கு கதாநாயகனாக நடிச்ச PG Venkatesan அவர்கள் காளிதாசன் அப்படின்ற கதாபாத்திரத்திலும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல தமிழ் மட்டும் இல்ல, தெலுங்கு, ஹிந்தியிலையும் பேசியிருந்திருக்காங்க. இந்த திரைப்படத்தின் முதல் காட்சி சென்னை சினிமா சென்ட்ரல் அப்படின்னு சொல்ற தியேட்டர்ல 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 31 திரையிடப்பட்டிருக்கு. அன்றைய சுதேசி மித்ரன் பத்திரிகையில வெளியான காளிதாஸ் பட விளம்பரம் தமிழ் தெலுங்கு பாஷையில் தயாரிக்கப்பட்ட முதல் பேசும் படக்காட்சியை கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதோட போஸ்டர் ஒண்ணு ரிலீஸ் பண்றாங்க. மிஸ் TB Rajalakshmi மற்றும் PG Venkatesan நடிக்கும் காளிதாஸ் முழுவதும் பேச்சு, பாடல், நடனம் நிறைந்த காட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது. இம்பீரியல் மூவி டோன் கம்பெனியரால் தயாரிக்கப்பட்டது. உயர்ந்த கீர்த்தனங்கள், தெளிவான பாடல்கள், கொரத்தி கொரவன் நாட்டியங்கள் என இப்படத்தில் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டரும் சுதேசி மித்ரன் பத்திரிகையில வெளியிட்டிருக்காங்க. முதல் முதல்ல வந்த தமிழ் பேசும் திரைப்படம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிச்ச டாப்பிக்கை பற்றியும் கமெண்ட்ல சொல்லுங்க, அதை பற்றியும் நம்ம பேசலாம். பாய்.